நம்ம தண்ணி குடிக்கிற வாட்டர் பாட்டில் வந்து மண்ணில் இப்போ நிறைய வர ஆரம்பிச்சிச்சுலங்க. இதில் என்னென்னா அதில் இப்போ டிசைன் போட்டு வருது அழகாக. மண்ணிலே அவங்க கலரில் மண்ணாலே அது வந்து அழகாக ஒரு டிசைன் போட்டு வைக்கிறாங்க. அது இன்னும் பார்க்க ரொம்ப அருமையாக இருந்துச்சு. பாட்டிலுமே வித்தியாசமான சைஸில் இருந்துச்சு இந்த கடையில். அதேமாதிரி ஊறுகாய் போடுற ஜாடிங்க, உப்பு ஜாடிங்க, இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி சுட்டு வைக்கலாம் அந்த மாதிரி மூடியோடு இருக்குது. எல்லாமே மூடியோடு அழகாக இருந்துச்சு. பெரிய டம்ளருங்க, டெரக்கோட்டா டம்ளருங்க. காஃபி குடிக்கிறது, பால் குடிக்கிறது, அதெல்லாம் வித்தியாசமாக அந்த கடையில் இருந்துச்சு. இந்த மாதிரி டீயும் நம்ம ஊற்றி குடிக்கலாம். செராமிக் கப்பில் செட்டாகவும் வச்சுருந்தாங்க. இன்னும் கேட்டால் உங்களுக்கு ஃபுல்லாகவே மூடியோடு இருக்கும். மூடியோடு இருக்கும்போது அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் இல்லைங்க. அதே மாதிரி குட்டி குட்டி நமக்கு மினியேச்சர் குட்டி குட்டி குடங்க, அதான் நவராத்திரியில் நம்ம கொலு வைக்கணும்னா அந்த மினியேச்சர் குடம் வச்சுக்கலாம். அதில் வித்தியாசமாக வந்து சிலிண்டர் மாதிரி ஓவல் ஷேப்பில், ரவுண்ட் ஷேப்பில் அந்த மாதிரி ரொம்ப வித்தியாசமாக இந்த கடையில் இருந்துச்சு. குட்டி குட்டியாக பானைகள் இதெல்லாம் வந்து நம்ம கார்டனுக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணும்போது நம்ம தோட்டத்தில் வச்சு டெக்கரேட் பண்ணலாங்க.